ஹலோ காய்ஸ், இது புதுசாக ஒரு egg recipe. இது வந்து நம்ம ரைஸுக்கெல்லாம் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதே போல் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து சூப்பரான ஒரு காம்பினேஷன். இது தயிர் சாதம், ரச சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 10 முட்டையை எடுத்துக்கோங்க. அந்த முட்டையை வந்து நம்ம 10ஓ 8ஓ எடுத்துக்கோங்க. அந்த முட்டையை வந்து நம்ம உடச்சி அதில் பெப்பரும் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து முட்டையை ஊற்றி ஒரு ஹாஃப் பாயில்டு ஸ்டேஜ்லேயே இப்படி வந்து நம்ம ரோல் பண்ணிக்கணும். அது வந்து நல்லா ஹீட் ஆகக்கூடாது. நல்லா பாயில் ஆகிடுச்சுன்னா ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி பிடிச்சிடுது. ஸோ அதனால் வந்து அப்படி பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு ரவுண்ட் என்ன பண்ணணுன்னா, அந்த ரோலுக்கு மேலேயே ஒரு கரண்டி முட்டையை ஊற்றி அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் ஊற்றி ஃபுல்லாக பரவி விடணும். அதுக்கப்புறம் ஹாஃப் பாயில்ட்லேயே வந்து நம்ம இதே மாதிரி ரோல் பண்ணிகிட்டே இருக்க இருக்க வந்து நல்லா பாயில் ஆகிடும். ஓகே, ஸோ இது வந்து இன்னொரு டைம் வந்து இது மேலேயே நம்ம ஊற்றலாம். இதுக்கு மேலேயே வந்து இன்னொரு டைம் நான் ஊற்றுறேன். அப்போ வந்து எனக்கு 3 லேயர்ஸ் மாதிரி கிடைக்கும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு இன்னும் பெருசாக வேணும்னாலும் நீங்கள் இன்னும் வந்து ஒரு 4ஓ 5ஓ அவ்வளோ டைம்ஸ் வந்து நீங்கள் முட்டையை வந்து இதே மாதிரி ஊற்றி ஊற்றி நீங்கள் ரோல் பண்ணிக்கலாம். இப்போ ரோல் பண்ணிவிட்டு அதை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இதே மாதிரி நான் வந்து இன்னொன்றும் செஞ்சு வச்சுருக்கேன், இன்னொரு ரோலும். ஓகே, ஸோ நான் வந்து யூஸ் பண்ணது 10 முட்டை. அதுக்கு வந்து எனக்கு இந்த மாதிரி 2 ரோல் கிடச்சிச்சு. ஸோ இதை வந்து நான் தனியாக இப்போ எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி அதில் வந்துட்டு கொஞ்சம் கடுகு, வெந்தயம், அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் கொத்தமல்லி தூள் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டேன். அது வந்து தீஞ்சிடக்கூடாது. ஸோ ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபைனாக சாப் பண்ண வெங்காயம், நான் யூஸ் பண்ணியிருக்கிறது பெரிய வெங்காயம் தான். பெரிய வெங்காயத்தை போட்டு அதையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா வந்து அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அது கூட வந்து கொஞ்சோண்டு கருகாப்பிலை, நல்லா ஃப்ரெஷ்ஷான கருகாப்பிலை எடுத்து போட்டு அதையும் வந்து ஒரு 2 கிளறி கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுவும் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு 5 தக்காளி எடுத்து வாஷ் பண்ணி அதை வந்து குட்டி குட்டி தக்காளியாக தான் இருந்துச்சு. ஸோ 5 தக்காளி நான் எடுத்திருக்கேன். அந்த 5 தக்காளி எடுத்து வாஷ் பண்ணி அதை வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. இப்போ அந்த பியூரி எடுத்து இதில் நான் ஊற்றிட்டேன். ஊற்றி அதையும் வந்து பெரட்டி விட்டாச்சு. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கொஞ்சம் தயிர் வந்து ஒரு கொஞ்சம் அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் கரம் மசாலா, இது வந்து பட்டை, சோம்பு, ஏலக்காய்லாம் வந்து நம்ம போடுறதுக்கு பதிலாக கரம் மசாலா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் வந்து வீட்டில் வச்சுருந்த உர ஊற்றின தயிர் தான் நான் ஊற்றிருக்கேன். இதுக்கு பதிலாக நம்ம வந்து க்ரீமும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம முட்டையை ரோல் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம அந்த ரவுண்ட்லேயே வந்து கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு அகலமாக வேணுமோ அந்த அளவுக்கு அகலமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து லைட்டாக அந்த கெட்டியாக இருக்கும் இந்த கிரேவி. இப்போ இதில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம்ல, அது எல்லாத்தையும் எடுத்து ஒவ்வொன்றா ஒன் பை ஒன்னாக போடணும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணும், இல்லைன்னா அந்த ரோல் வந்து கலண்டுரும். இது பார்த்தா வந்து நம்மளுக்கு எக்கு மாதிரியே இருக்காது, ஏதோ ஃபிஷ் குழம்பு மாதிரி தெரியும். ஸோ இதை வந்து இப்படி போட்டுட்டு அந்த கிரேவி வந்து நல்லா அந்த எக்கோட இதில் வந்து படுற மாதிரி கொஞ்சம் லைட்டாக வந்து கரண்டியில் ப்ரெஸ் பண்ணி பண்ணி விட்டுருங்க. முடிஞ்சால் வந்து லைட்டாக அப்படியே திருப்பியும் போடலாம். ஆனால் திருப்பி போடுறோம் அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடணும், அது வந்து பிரியறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து நான் இதை லைட்டாக அமுத்தி விட்டுட்டேன். அமுத்தி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து நான் வந்து எடுத்திருக்கேன். எடுத்து பார்க்கும்போது அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு.
தக்காளி அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த மிக்சியில் லைட்டாக தண்ணி ஊற்றி அதை ஒரு கிளறி கிளறி நம்ம நல்லா வந்து சுண்ட வச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி நம்மளோட egg recipe ரெடி பண்ணியாச்சு.
இது வந்து